வாரிசு சான்றிதழ். வாரிசு சான்றிதழ் அப்படின்றது பொதுவாக ஒரு இறந்த நபருக்கு அவருடைய வாரிசுதாரர்கள் யார் யார் அப்படின்னு சொல்லி தீர்மானிக்கிறதுக்காக கொடுக்கப்படுறது. அந்த வகையில் வந்து ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா அதில் அந்த வாரிசு சான்றிதழ் வந்து பொதுப்படையாக கொடுக்கப்பட்டது. அதாவது ஒரு இறந்துட்டார், ஆண் இறந்துட்டார் அப்படின்னும் போது அவருடைய வாரிசுகளை வந்து தாய் தந்தை, தாய் தந்தை உயிரோடு இருந்தால் தாய் தந்தை வருவாங்க, மனைவி, மனைவிக்கு குழந்தைகள் எல்லாமே சேர்ந்து வருவாங்க. ஒருவேளை அவர் வந்து வய வயது முதிர்ந்திருக்காரு, அவருடைய மகன் இறந்திருக்காரு, மகனுடைய மகன் மகள் இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுடைய மருமகள் அப்படி இருக்காங்க போது அவங்க எல்லாம் வந்து வாரிசு சான்றிதழ் அடிப்படையில் அவங்க மகன் வழி வாரிசாக அப்படி வந்துருவாங்க. அப்படி பல படிமுறை இருந்தது. அதே மாதிரி ஒரு இந்து பெண் அப்படின்னு சொல்லும்போது அவங்க வந்து இறந்துட்டாங்க அப்படின்னா அந்த இந்துவுக்கு வந்து கணவன், குழந்தைகள் அவங்க மட்டும்தான் வந்து முதல்நிலை வாரிசாக வருவாங்க. தா தாய் தந்தையர் வரமாட்டாங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்து அதே மாதிரி இஸ்லாம் இஸ்லாத்துலேயும் வந்து வாரிசுகள் எப்படி எப்படி சேர்க்கணும் அப்படி இருக்குது.